செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலிலே மிக முக்கியமாக அஷ்தோத் பகுதியில் இன்றைய தினம் மிக முக்கியமாக இஸ்ரேலிலே ஒரு விழா கோலம் கொண்டாடப்படுகின்ற ஒரு நாளாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலே இன்றைய அக்டோபர் மாதம் இன்றைய திகதியை பார்த்தோம் என்று சொன்னால் கூட 3ஆம் திகதி அக்டோபர் 7 தாக்குதல் நடைபெற்ற காலப்பகுதியாக கூட இதனை குறிப்பிடலாம். சரியாக 2 வருடங்கள் ஆகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலே நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தினை இங்கே பார்த்தாக வேண்டும். அதாவது கிட்டத்தட்ட அந்த காலப்பகுதிக்குள் இப்போது அக்டோபர் 7 நெருங்கி வரக்கூடிய சூழலிலே அஷ்தோத் பகுதியை நோக்கி ஹமாஸ் 5 ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடாத்தி இருக்கிறது. அதே போல இஸ்ரேலினுடைய முக்கிய காவலரன் ஒன்று மீதும் தாக்குதல் நடாத்தப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். இஸ்ரேலிலே மிக முக்கியமான ஒரு விழா இப்போது கொண்டாடப்பட்டு வருகிறது, யூதர்களினுடைய மிக முக்கியமான நாளாக. இந்த நிலையில் ஹமாஸ் என்ன செய்திருக்கிறது என்றால், மிக முக்கியமாக அவர்களினுடைய கட்டுப்பாட்டு பகுதியிலிருந்து இஸ்ரேலினுடைய வான்மார்க்கம் ஊடாக அவர்கள் அஷ்தோத் பகுதியிலே சன நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள், அந்த அஷ்தோத் பகுதியை நோக்கி அஷ்தோத்தினுடைய வான்மார்க்கமாக 5 ராக்கெட்டுகள் ஊடாக தாக்குதலை நடாத்தியிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் இராணுவமும் இதனை உறுதி செய்திருக்கிறது. அஷ்தோத் பகுதியில் நடாத்தப்பட்ட தாக்குதலிலே தாங்கள் 4 ராக்கெட்டுகளை சுட்டு வீழ்த்தி இருப்பதாகவும், இதர ஒன்று மாத்திரம் மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் வெடித்து சிதறியிருப்பதாகவும் இஸ்ரேல் இராணுவம் உறுதிப்படுத்தி இருக்கிறது அஷ்தோத் பகுதியிலே. அது அப்படி இருக்கட்டுமே, அஷ்தோத் அப்படி இருந்தாலும் கூட இஸ்ரேல் இராணுவம் எப்போதுமே தடுத்து நிறுத்த முடியாத ராக்கெட்டுகள் ஏவுகணைகளுக்கு சொல்கின்ற ஒரே ஒரு பதில், ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியிலே வந்து விழுந்து வெடித்தது. அதை எப்படி இவர்களுக்கு தடுக்க முடியாதவைகள் மாத்திரம் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகள் வந்து விழுகின்றன என்று இன்று வரை அவர்களும் தெரியப்படுத்தவில்லை, மக்களுக்கும் புரியவில்லை. அதற்கு காரணம் என்னவென்றால், அப்படி அல்ல, சேதங்கள் நடைபெறுகிறது, ஆனால் மறைக்கப்படுகிறது. எப்போதோ காணொலிகள் வெளிவருகின்ற பட்சத்தில் அது உறுதிப்படுத்தப்படுகிறது. இதுதானே இஸ்ரேலினுடைய தரப்பிலே நடைபெறுகின்ற உண்மை. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இதன் காரணமாக காயங்கள், விபத்துகள் ஏதேனும் ஏற்பட்டிருக்கின்றதா என்பது தொடர்பில் இதுவரை உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளிப்படவில்லை. இதேவேளை நேற்றைய தினம் இஸ்ரேலினுடைய மிக முக்கிய காவலரன் ஒன்றின் மீது எல்லை பகுதியிலே ஹமாஸ் தாக்குதல் நடாத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக என்னென்ன நடவடிக்கைகள் இடம்பெற்றன என்பது தொடர்பில் தகவல்கள் வெளியாகவில்லை. இதேவேளை சில தகவல்களின் அடிப்படையிலே பார்க்கின்ற போது குறித்த ராக்கெட் தாக்குதலின் மூலம் ஒரு இஸ்ரேலினுடைய காம்பட் நிலை வீரர் ஒருவர் அல்லது உயர் அதிகாரி ஒருவர் காயமடைந்திருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதேவேளை நாங்கள் இன்னொரு விடத்தினையும் பார்த்தாக வேண்டும். இந்த தாக்குதலுக்கு ஹமாஸ் உரிமை கோரியிருக்கிறது என்பதனை நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். அக்டோபர் 7 தாக்குதல் இடம்பெற்று ஒரு மிக முக்கியமான ஒரு நாள் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில்தான் 3ஆம் தேதி இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. அக்டோபர் 7 தாக்குதல் நடைபெற்ற தினத்திற்கு இன்னும் எஞ்சியிருப்பது என்று பார்த்தோம் என்றால் 4 நாட்கள். அந்த காலப்பகுதியில் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் குறிப்பாக மிக முக்கியமான ஒரு விழா நாளிலே இடம்பெற்றிருக்கிறது என்பதுதான் இங்கே சுட்டிக்காட்டத்தக்க விடயமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.